கலப்பு பின்னங்களை சுருக்கி அப்புறம் அதை கூட்டும் முறையை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாம். நமக்கு ரெண்டு கலப்பு பின்னங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல முழு எண்ணும் அப்புறம் ஒரு பின்ன எண்ணும் இருக்குது. இப்போ இதைத்தான் நாம கூட்ட போறோம். இதை நாம ரெண்டு வழியில செய்யலாம். இத முதல்ல நாம தகா பின்னமா மாத்தணும். அப்புறம் இதை கூட்டணும். கூட்டுனதுக்கு அப்புறமா கலப்பு பின்னமா எழுதணும். சரி, இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பதினேழு ரெண்டின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறது பதினேழு கூட்டல் ரெண்டின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறதும் ஒண்ணுதான். அஞ்சு ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறது அஞ்சு கூட்டல் ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படின்னு சொன்னாலும் ரெண்டும் ஒண்ணுதான். இப்போ பதினேழு ரெண்டின் கீழ் ஒன்பது கூட்டல் அஞ்சு ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறதும் பதினேழு கூட்டல் ரெண்டின் கீழ் ஒன்பது கூட்டல் அஞ்சு கூட்டல் ஒன்னின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறதும் சமமான ஒன்று தான். இப்போ தொகுப்பான எண்களை நாம கூட்ட போறோம். நாம எந்த வரிசையில கூட்ட போறோம் அப்படிங்கிறது இங்க முக்கியம் இல்லை. அதாவது வரிசை முறைகளை பின்பற்ற தேவையில்லை அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். பதினேழையும் அஞ்சையும், அதாவது பதினேழு கூட்டல் அஞ்சு மற்றும் ரெண்டின் கீழ் ஒன்பது கூட்டல் ஒன்னின் கீழ் ஒன்பதையும் கூட்ட போறோம். இத நாம எந்த வரிசையில வேணும்னாலும் கூட்டலாம். பதினேழையும் அஞ்சையும் கூட்டுனா வரும் விட இருபத்து ரெண்டு. இப்போ நாம கணக்கோட ஒரு பகுதி விடையை கண்டுபிடிச்சிட்டோம். நாம இப்போ ரெண்டின் கீழ் ஒன்பதையும் ஒன்னின் கீழ் ஒன்பதையும் கூட்ட போறோம். இதுல இந்த ரெண்டு பின்னங்களிலையுமே ஒன்பது தான் பகுதி எண்ணா இருக்கிறதுனால ஒன்பதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நாம தொகுதி எண்களை கூட்ட போறோம். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டுனா மூணு கிடைக்குது. அதனால இருபத்து ரெண்டு கூட்டல் மூணு கீழ் ஒன்பது அப்படின்னு கிடைச்சிருக்கு. இதை நாம மேலும் சுருக்கலாம். அதாவது மூணு கீழ் ஒன்பது மூணுல போகும் இல்லையா? அப்போ தொகுதியை மூணால வகுக்கும்போது ஒன்று கிடைக்கும். அதே மாதிரி பகுதியை மூணால வகுக்கும்போது மூணு கிடைக்கும். அப்போ நமக்கு கிடைக்கிற விட இருபத்து ரெண்டு கூட்டல் ஒன்னு கீழ் மூணு. அதனால நமக்கு இருபத்து ரெண்டு ஒன்னு கீழ் மூணு அப்படின்னு விடை கிடைச்சிருக்கு. நாம அடுத்த காணொளியில சந்திக்கலாம்.